வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வந்து மகரிஷி வந்து ஒரு அழகான ஒரு கவியில வந்து அறநெறியில் சீர்திருத்தம் அதை எப்படி கொண்டு வருவது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க.
தேவையுணர்வு, அறியாமை, பழக்கம் மூன்றால் செயல்வகையும் கருத்துக்களும் விரிந்ததாகும். தேவைகளை உடனடியாக குறைத்துவிட்டு செயல்கள் தம்மை திருத்திவிட முடிந்திடாது. தேவைகள் பழக்கம் போல் வளர்ந்தோர் கொள்ள திட்டமிட்டு குழந்தைகளின் எதிர்காலத்தின் தேவைகளுக்கு ஏற்ப வளர்த்து வாழ்வை சீர் செய்யும் உயர்முறையை காண வேண்டும் என்று கூறியிருக்கிறார்.
இப்போ எங்கேருந்து சீர்திருத்தம் வரணும்னு மகரிஷி சொல்லியிருக்காருன்னா வந்து நம்ம ஏற்கனவே வந்து தேவைகளாலும் பழக்கத்தினாலும் நிறைய விஷயங்களையும் கருத்துக்களையும் செயல்களையும் செய்து கொண்டு வருகிறோம். அந்த செயல்களும் கருத்துக்களும் வந்து இன்றைக்கி வந்து புரையோடி போயிட்டது. அனைவரிடமும் உலகம் முழுக்க வந்து அதுதான் வந்து இயங்கிட்டு இருக்கு. அதில் வந்து சீர்திருத்தம் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு பெரிய மகான்கள் தோன்றி அதை சீரமைத்தார்கள். எப்படியெல்லாம் சீரமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மகரிஷி சொல்லும் பொழுது இந்த கவியில் கொடுத்துருக்காரு. திட்டமிட்டு குழந்தைகளை எதிர்காலத்தின் தேவைகளுக்கு ஏற்ப வளர்த்து வாழ்வை சீர் செய்யும் உயர்முறையை காண வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. எப்படின்னா திட்டம் போடணும். திட்டம் போட்டு குழந்தைகளுக்கு வந்து நல்ல செயல் எது எது எந்தெந்த விஷயங்கள் நல்ல செயல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அவங்கள தயார் பண்ணாதான் நிச்சயமாக இந்த உலகம் ஒரு நூறு வருடங்களுக்கு பிறகோ இல்லை இரநூறு வருடங்களுக்கு பிறகோ நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து நூறு வருடங்களுக்கு பிறகு வந்து நம்ம பார்க்க முடியாது உலகத்தை, அவங்க தான் பார்ப்பாங்க. அதனால் வந்து நம்ம இருக்கக்கூடிய உலகம், நம்ம இன்றைக்கி வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய உலகம் நன்றாக இருக்க வேண்டும். நம் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும், நம் பேர பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும், வருகின்ற சந்ததிகள் நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு வந்து நம்மளாம் நினச்சோன்னா நிச்சயமாக இந்த குழந்தைகள்லேருந்து சொல்லித்தரணும். அதுதான் மகர்ஷியோட இந்த கவி. சரி, மகர்ஷி சொல்லிட்டாங்க. சங்க இலக்கியங்களில் இந்த அறக்கருத்துக்களை வலியுறுத்தும் விதமாக என்னென்ன சொல்லியிருக்காங்கன்றதை பார்ப்போம். சங்க இலக்கியங்களில் அது ஆத்திச்சூடி எடுத்துக்கலாம். அறம் செய்ய விரும்பு ஔவையார் சொல்லியிருக்காங்க. அறம்னா ஒன்றும் இல்லை, பெருசாக ஒன்றும் நம்ம பயப்பட வேணாம், நல்ல செயல்கள், அறம் செய்ய விரும்பு. அதே போல் வந்து திருக்குறளில் இன்னொரு குறள் சொல்லியிருப்பாங்க, ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. நம்ம உயிர் வாழறோம், எதற்காக வாழ்கிறோம், ஏன் வாழ்கிறோம், எப்படி வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஈதல் இசைப்பட வாழ்தல். ஈதல்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்கள் மற்றவர்களுக்கு கொடுத்து ஈந்து மகிழ வேண்டும், அந்த மனம் வர வேண்டும்.
இசைப்பட வாழுதல். இசைப்பட வாழுதல்னா புகழோடு வாழ்தல். ஏன்னா வந்து எல்லாருக்கும் தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதில்லார் தோன்றுதல் தோன்றாமை நன்று, இந்த குறளையும் சொல்லியிருக்காங்க வள்ளுவர். அந்த மாதிரி பிறருக்கு ஈந்து, அதுதான் ஈகை, மகிழ்தல். அதர் அதன் மூலமாக வரக்கூடிய புகழ்தான் நம்மை என்றும் வாழ வைக்கும். நாம் இல்லாவிட்டாலும் உலகம் போற்றும். அது வேணும், ஒவ்வொரு மனிதனுக்குமே தேவை. அப்போ வந்து என்ன பண்ணணும்? கொடுக்கணும். கொடுத்தாதான் உங்களுக்கு பிறகும் உங்கள் பெயர் சொல்லப்படும். பிறகு நாலடியாரில் ஒரு அற்புதமான ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. அறம் எதுக்குடா செய்யணும்? இந்த மனித உடம்பு வந்துருச்சு, இந்த மனித உடம்பை வச்சு எதற்காக நல்ல செயல்கள் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அரும்பெருள் யாக்கையை பெற்ற பயத்தால் பெரும்பயனும் ஆற்றவே கொள்க, கரும்பூர்ந்த சாறு போல் சாலவும் பின் உதவி மற்றதன் கோது போல் போகும் உடம்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய அர்த்தம் என்னன்னா, நாலடியாரில் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம உடம்பு வந்துருச்சு, உடலை வைத்து இந்த உயிர் இருக்கும் பொழுதே அறச்செயல்களை செய்தல் வேண்டும். இப்போ எப்படின்னா, அறச்செயல்கள் செய்யறதுக்கு உதாரணம் கொடுக்குறாங்க, எடுத்துக்காட்டு சொல்கிறாங்க. கரும்பு இருக்கிறது, அந்த கரும்பை வந்து நன்றாக பிழிஞ்சா என்ன வரும்? கரும்பு சாறு வரும். அந்த கரும்பு சாறு இனிமையாக பருகுவதற்கு அனைவருக்கும் இனிமையாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இந்த உடலோடு வந்திருக்கோம். உடலோடு வந்திருக்கும் பொழுது நமக்கும் மற்றவர்களுக்கும் ஒரு இனிமையான ஒரு உறவு முறையை ஏற்படுத்திவிட்டு நம் இந்த உலகத்திலிருந்து செல்ல வேண்டும். இதுதான் இந்த இதனுடைய கருத்து. நாலடியாரில் சொல்லியிருக்கேன். எல்லா அறக்கருத்துக்களை வலியுறுத்தாத தமிழ் நூல்களே கிடையாது. அதனால் நம்மெல்லாம் வந்து உலக பொதுமறையை பார்த்துருக்கோம், நிறைய விஷயங்கள்லாம் தமிழில் இருக்குன்னு பார்த்துருக்கோம். அதை யார் படிக்கிறது? திருக்குறள்லாம் வாங்கி வச்சுருப்போம், அதெல்லாம் வந்து வச்சதை வச்சபடியே தான் இருக்கும். மகரிஷி கவியெல்லாம் இருக்குது, யார் படிக்கிறோம்? அதுக்கெல்லாம் நேரம் இல்லை சார் எனக்கு. நேரத்தை யார் உற்பத்தி பண்ணணும், யார் உருவாக்கணும்? நம்ம தான். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. சரி, மகரிஷி வந்து அறம்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஏன்னா ஏற்கனவே நிறைய பேராசிரியர்கள் உங்களுக்கு எடுத்திருப்பாங்க. அதாவது ஒழுக்கம், கடமை, ஈகை அப்படின்னு சொல்லிட்டு மகரிஷி சொல்லியிருக்காங்க. ஒழுக்கம் என்பது என்ன? தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ மனதுக்கோ துன்பம் தராத செயல், இதுதான் ஒழுக்கம். கடமை சொல்லியிருக்காரு, ஈகை. சரி, ஒழுக்கம்னா என்னன்னு வந்து நம்ம பார்ப்போம். தனக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. தனக்குன்னா வந்து யாருக்கு? ஒவ்வொருத்தருக்கும் உடலை பார்த்து கொள்ள வேண்டும், உடலிற்கு துன்பம் தரக்கூடாது.
அதுக்கு என்னென்ன பண்ணணும்?
பயிற்சி.
பயிற்சி செய்தல் வேண்டும். அதையும் தாண்டி வந்து நம்ம பார்க்கும் பொழுது இந்த உடல் தெய்வீகமானது அப்படின்னு சொல்லிட்டு முழுமையான ஒரு நம்பிக்கை வேண்டும். இந்த உடல் இயற்கையினால் வந்தது, தெய்வீகமானது அப்படின்னு சொன்னீங்கன்னா தான் இந்த உடலை பாதுகாக்க முடியும். அதுக்கு தான் திருமூலர் அழகாக ஒரு பாடலில் சொல்லியிருப்பார், உடலை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்புலே ஒரு பொருள் கண்டேன், உடம்புலே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பை யான் இருந்து ஓம்புகின்றேனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கார். அப்போ என்ன பண்ணணும்? இந்த உடம்புக்குள்ளாரே இயற்கை எனப்படும் சக்தி ஆன்மா இருக்கின்றது. நான் நம்ப மாட்டேன் சார், இந்த அறிவியல் உலகத்தில் ஆன்மாவாவது ஒன்றா மின்சாரம் இருப்பதை எப்படி நம்ப முடியும்? மின் விளக்குகள் எரிவதாலும் மின் விசிறிகள் சுழல்வதாலும் நாம் அதை அதனுடைய செயல்களை அறிய முடிகிறது. இப்பொழுது ஆன்மா இருப்பதை எப்படி உணர முடியும்? நமக்குள் வந்து நிறைய உறுப்புகள் இருக்கின்றன. சிறுநீரகம் இருக்கிறது, கல்லீரல் இருக்கிறது, மண்ணீரல் இருக்கிறது, நுரையீரல் இருக்கிறது, மூளை இருக்கிறது. அனைத்திற்கும் சக்தி வேண்டுமா இல்லையா? அந்த சக்தி ஒரு ஆக்கப்பூர்வமான சக்தி. என்னென்னா, ஒரு வைரஸ் வந்து உள்ளார வந்து வந்துருச்சுன்னா ரத்தத்தில், திரும்ப அந்த வைரஸ் வரும்பொழுது அந்த ரத்தத்துக்கு ஞாபகம் இருக்கும். ரத்தத்தில் வந்து வெள்ளை அணுக்கள்னு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கான மெமரி பவர், அதற்கான ஞாபகத்திறன் இருக்கும் பொழுது அது திரும்ப வந்து அதை வர விடாது. வரவிடாமல் அதற்கு தேவையான வேதிப்பொருட்களை சுரக்கும். அப்பொழுது திரும்ப வந்து அந்த வைரஸே நமக்கு வந்து வந்தால் கூட அதை தடுத்துவிடும், நோய் வராமல் தடுத்துவிடும். அப்போ வந்து உயிர் என்ற ஒன்று இருக்கிறதா இல்லையா? ஆன்மா என்று ஒன்று இருக்கிறதா இல்லையா? ஆன்மாவை பற்றிய அறிவதுதான் ஆன்மீகம். ஆன்மாவை பற்றி அறிவது நம்ம நினைக்கலாம், நம்ம இன்றைக்கி வா வாழ்ந்துட்டுருக்கோம், பூமியில் ஏதோ ஒரு பகுதியில் வாழ்ந்துட்டுருக்கோம், எனக்கு வந்து இவ்வளோ பேங்க் பேலன்ஸ் இருக்குது, எனக்கு இவ்வளோ கோடான கோடி சொத்துக்கள் இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதையும் தாண்டி நம்முடைய இலக்கு இருக்கிறது. அதை ஒவ்வொரு மனிதனும் அடைய வேண்டும். அதற்காகத்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலை, பெரிய பெரிய மகான்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதை நோக்கி தான் பயணிக்கிறோம். இன்றைக்கி வந்து உங்களுக்கான நிறைய வேலைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு வந்திருப்பீங்க. எதற்காக வந்திருக்கீங்க? இங்கே அழகாக நிறைய விருந்தாக வைக்கிறாங்க.
செவி விருந்து கிடைக்கிறது, அறிவுக்கான விருந்து கிடைக்கிறது. அதற்காகத்தான் நாம் வந்திருக்கிறோம் இல்லையா? அப்போ வந்து என்ன பண்ணணும்? உடம்ப உடம்புக்கு தேவையானது என்ன? நல்ல நீர், நல்ல காற்று, நல்ல தூய சத்தான உணவு. தூய தூய எதுக்கு உபயோகப்படுத்துகிறேன்? நம்ம நிறைய கடைகள்லாம் பார்க்குறோம், வெளி கடைகள்லாம் நம்ம போகிறோம், கையை கூட கழுவாமல் அப்படியே சாப்பிட்றோம். பரவாயில்ல சார், பார்த்துக்கலாம். அது யாருக்கு பாவம்? நமக்கு பாவம்,
நம்மை சார்ந்த சமுதாயத்துக்கும் பாதிக்கும்.
சமுதாயத்தையும் பாதிக்கும் இல்லையா? அதனால் வந்து நல்ல நீர், நல்ல காற்று, தூய சத்தான உணவு, உறக்கம். எனக்கு இயற்கையாக கிடைக்க வேண்டிய உறக்கத்தையே நம்ம நிறைய பேர் வந்து தொலைச்சிட்டு நிற்கிறோம். எனக்கு தூக்கம் வரல சார், எதுக்காகன்னா வீணான மனக்கவலைகள். இது நடந்துருமோ, இது நடந்துட்டால் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்கூட்டியே யோசிக்கிறோம். முன்கூட்டி யோசிக்க வேண்டாம் யாரும். ஏன்னா முன்கூட்டி யோசிப்பதற்காக ஒரு சக்தி இருக்கிறது, அது பார்த்துக்கொள்ளும். நம்ம வந்து இன்றைக்கி என்னென்ன பண்ண முடியும், நாளைக்கு தேவையான விஷயங்களை என்ன பண்ண முடியும், அதற்கான சிந்தனை இருந்தால் போதும். நான் வந்து ஏழு தலைமுறைக்கும் நான் பார்த்துக்க போகிறேன்னா அது முடியுமோ முடியாதா யாருக்குமே தெரியாது. ஏழாவது தலைமுறை எப்படி இருக்கும், ஏழாவது தலைமுறைக்கு நான் சொத்து சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சில முட்டாள்கள் சேர்த்து வைத்து கொண்டிருக்கிறார்கள். முட்டாள்கள் சொன்னது உள்ளார எனக்குள்ளார இருக்க தாக்கத்தினால் சொல்வது. இது வருந்தத்தக்க ஒரு வார்த்தை தான், இருந்தாலும் அப்படி நடந்து கொண்டிருக்கிறது இல்லையா? அதனால் வந்து நமக்கு வேண்டியது, நம் உடலை பாதுகாக்க வேண்டியது நல்ல நீர், நல்ல காற்று, நல்ல உணவு, உறக்கம். உறக்கத்தை யாரும் தவிர்க்கக்கூடாது. உடற்பயிற்சி, மகரிஷி அதுக்காக தான் எளிய முறை உடற்பயிற்சி. அதாவது நான் சாதாரணமாக நீங்கள் நடைப்பயிற்சி பண்ண முடியலனாலும் இந்த உடற்பயிற்சி ஒரு அரை மணி நேரம் அல்லது நாற்பது நிமிஷம் செய்தீர்களானால் போதும். அதற்கப்புறம் வந்து உடலை மட்டும் பார்த்து கொண்டால் போதாது, மனதை பார்த்து கொள்ள வேண்டும். இதுதான் பெரிய கடினமான வேலை. மனது யாராவது சொன்னால் கேட்குமா? கம்முன்னு இரு, கோவப்படாத, ஆசைப்படாத, அவனை கடுஞ்சொல் சொல்லாத அப்படின்னு சொன்னால் கேட்டுக்குமா? திடீர்னு கோபம் வரும், திடீர்னு கடுஞ்சொல் வரும், திடீர்னு ஆசை வரும். அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறோம்னு சொல்லிட்டு தெரியாது. அதற்காக தான் மகரிஷி என்ன சொல்லியிருக்காரு, மனதுக்கு தேவையானது தவம். தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார், மற்றெல்லாம் அவம் செய்வார் ஆசையுட்பட்டு. வள்ளுவர் அன்றைக்கே சொல்லிட்டார். ஆனால் நம்ம தான் படிக்கலை.
அதனால் என்ன பண்ணணும், மனதுக்கு தேவையான விஷயங்கள். நான் எங்கே போனாலும் வந்து மனதை பற்றி ஒரு சின்ன குறிப்பு சொல்கிறது உண்டு, ஒரு சின்ன கவிதைன்னு கூட வச்சுக்கலாம். மனம் மனிதனின் விளைநிலம், மனம் மனிதனின் விலையில்லா பொக்கிஷம், மனம் மனிதனின் விருப்பத்தை நிறைவேற்றும் காமதேனு. மனம் மனிதனின் விளைநிலம்னு எதுக்கு சொல்கிறோம்? அது ஒரு பெரிய சக்தி. சக்தினா ஆன்மாவே மனமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது நிறைய பேருக்கு புரியாது. உயிர்தான் மனமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. நம்ம நல்ல தவம் பண்ண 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 தான், செய்ய செய்ய தான் நமக்கு தெரியும். அது வரைக்கும் மனதினுடைய ஆற்றல்கள் தெரியாது. மனம் மனிதனின் விளைநிலம் எதற்காக சொன்னேன்? அதில் வந்து நல்ல விஷயங்களை போட்டாலும் வளரும், கெட்ட விஷயங்களை போட்டாலும் வளர்ந்து விருட்சமாக வளரும். எப்படி போட்டாலும் விருட்சமாக வளரும். அது நல்ல விஷயம் போட்டிங்கன்னா உங்களுக்கும் நல்லதாக முடியும், மற்றவர்களுக்கும் சமுதாயத்திற்கும் நல்லதாக முடியும். அதுவே வந்து தேவையில்லாத விஷயங்களை போட்டால் உங்களுக்கும் தேவையில்லாத விஷயங்கள் வரும், மற்றவர்களுக்கும் தேவையில்லாத விஷயங்கள் போகும். அதற்கு தான் மனம் மனிதனின் விளைநிலம், மனம் மனிதனின் விலையில்லா பொக்கிஷம். இந்த உடம்பு இயற்கை கொடுத்துருக்கு, அதற்குள்ளார உயிர் கொடுத்துருக்கு. உயிரிலிருந்து உருவாகும் ஆற்றல் தான் மனம். அந்த மனதை நீங்கள் எப்படி பழக்கிறீங்களோ அப்படி செய்யலாம். மனதினால் ஒன்று நினைத்தால் நிச்சயமாக கைகூடும். அது எவ்வளோ உறுதியாக இருக்க வேண்டும். எண்ணியது எண்ணியாங்கு எய்துவர், எண்ணியர் திண்ணியராக பெறின் வான் புகழ் வள்ளுவர். அந்த வலிமையாக என்கிற எண்ணுகின்ற எண்ணம் நிச்சயமாக அவர்களுக்கு பலனளிக்கும். நான் இப்போ எண்ணிட்டேன் சார், நான் வந்து ஒரு பெரிய மருத்துவர் ஆகணும்னு சொல்லிட்டு ஆறாம் வகுப்பில் நினைக்கிறேன். உடனே ஆயிட முடியுமா? அதற்கான நேரம் காலம் எல்லாம் வரணும். ஆறாம் வகுப்பிலிருந்து நான் பன்னிரெண்டாம் வகுப்பு முடிக்க வேண்டும். பன்னிரெண்டாம் வகுப்பில் நல்ல தேர்ச்சி பெற வேண்டும், மதிப்பெண் பெற வேண்டும். அப்பொழுதுதான் என்னால் வாங்க முடியும். அதற்கான உழைப்பு முயற்சி யார் செய்ய வேண்டும்? நம்ம தான் செய்யணும். மனது தான் கொடுக்கும். அதற்கான முயற்சியும் செய்யறதுக்கு மனம்தான் கொடுக்கும், உழைப்பையும் மனம்தான் கொடுக்கிறது. அதனால் வந்து மனதை தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டும். மனம் மனிதனின் விளையிலம், மனம் மனிதனின் விலையில்லா பொக்கிஷம், மனம் மனிதனின் விருப்பத்தை நிறைவேற்றும் காமதேனு. எதை கேட்டாலும் தரும். நீங்கள் பெரிய கோட்டீஸ்வரர் ஆகணுமா? இந்த உலகத்திலேயே பெரும் பணக்காரராக ஆக வேண்டுமா? ஆகலாம். ஆனால் யாராவது ஒருத்தனை என்னுடைய இலக்கை அடையணும் அப்படின்னு சொல்கிறாங்களா? என்னுடைய இலக்கு என்ன? இறைநிலைன்னா என்ன, உயிர்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறது தான் இலக்கு. அதை தவிர மற்றதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நமக்கு அப்புறம் அதெல்லாம் பங்கு போட்டுக்கிறதுக்கு ஆள் இருக்கும்.
உங்களுடைய உடைமைகள் எல்லாமே பங்கு ப அதாவது நம்முடைய உடலிலிருந்து உயிர் போ சென்ற பிறகு நம்முடைய உடைமைகள்லாம் உடனே யாருக்காவது சென்றுவிடும். உண்மைதானே? அதனால் வந்து நம்ம என்ன பண்ணணும், நம்முடைய இலக்கு எதை அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அடையணும். அப்போ வந்து மனதில் வந்து என்ன பண்ணணும், மனதை உறுதி அடைவதற்கு தவம் பண்ணணும்னு சொல்லியாச்சு. தவம் மட்டும் செய்தால் போதாது, நல்ல சிந்தனை, நல்ல சொல், நல்ல செயல் இருக்க வேண்டும். நல்ல சிந்தனை இருந்தால்தான் நல்ல சொற்கள் வரும், கடுஞ்சொற்கள் வராது. இப்போ ஒருத்தரை பார்க்குறோம், வாழ்க வளமுடன் சொல்கிறோம். அவங்க வந்து நம்ம மேலே ஏதோ கோபமாக இருக்கிறாங்க, இருந்தாலும் எதற்காக கோபம் கோபமாக இருக்கிறார்கள், என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்மிடமிருந்து சரி செய்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்றால் அவர்களிடமிருந்து விலகி சென்று விடுதல் வேண்டும். அவர்களை வாழ்த்திவிட்டு விலகி சென்று விடுதல் வேண்டும். நல்ல சொல், நல்ல சிந்தனை, நல்ல சொல், நல்ல செயல். நல்ல செயல் எதற்காக செய்ய வேண்டும்? ஏன்னா நம்ம சிந்திக்கின்ற சிந்தனை, சொல், செயல் எல்லாமே நம்முடைய உடம்பில் உள்ள எல்லா செல்களிலும் பதிவாகி கொண்டிருக்கிறது. எப்படி பதிவாகும்னா, அது வந்து பயோமேக்னட்டிசம் அப்படின்னு சொல்லிட்டு உயிர் காந்தவியல், காந்த தத்துவ பிரகாரம் வந்து அது அதில் வந்து பதிவு செய்யப்படுகிறது. அது பதிவு செய்யப்பட்டு அது வந்து அந்த நேரத்திலோ பிறகோ வந்து அது பலனளிக்கிறது. அதனால் வந்து நம்ம என்ன பண்ணணும், நல்ல சிந்தனை, நல்ல சொல், நல்ல செயல் இருக்க வேண்டும். இதுதான் மகரிஷி வந்து சொல்கிறார். சரி, தனக்கு சொல்லிட்டார், உடம்பையும் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டார், மனசையும் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டார், மனசுக்கும் துன்பம் தரக்கூடாதுன்னு சொல்லிட்டார். பிறருக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டார். பிறருக்கு உடலும் வருத்தக்கூடாது, மனதையும் வருத்தக்கூடாது, அதுதான் ஒழுக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அதற்கு நம்ம என்ன பண்ணணும், பிறருடைய உடைமைகளை மதிக்க வேண்டும். அம்மா வச்சுருக்காங்க பையன், இது அம்மாவுடைய பையன்னு சொல்லிட்டு பத்திரமாக எடுத்து வைக்க வேண்டும். அப்போ வந்து அவங்க மனசால் வருத்தப்பட மாட்டாங்க, அம்மா பையதானே அங்கே அங்கே போய் போடு அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களுக்கு என்னடா இது, நம்ம எடுத்துகிட்டு வந்த பையை தூக்கி போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதை பிறருடைய உடைமைகளை மதிக்க வேண்டும். அது நீங்களாக இருக்கட்டும், உங்கள் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரராக இருக்கட்டும், உங்களுடைய பிள்ளைகளுடைய உடைமைகளாக இருக்கட்டும், உங்களுடைய கணவருடைய உடைமைகளாக இருக்கட்டும், உங்களுடைய மனைவியுடைய உடைமைகளாக இருக்கட்டும், எல்லோருடைய உடைமைகளையும், ஏன்னா வந்து நீங்கள் வேணாம்னு நினச்சது இன்னொருத்தருக்கு தேவையாக இருக்கும், அதை பார்த்து கொள்ள வேண்டும். அதே போல் பிறருடைய வளங்களை பறிக்கக்கூடாது, சுரண்டக்கூடாது. பிறருடைய வளங்களை சுரண்டக்கூடாது, தெரிந்தோ தெரியாமலோ அதை சுரண்டக்கூடாது. இப்போ வந்து ஒருத்தர் நல்லா சம்பாதிக்கிறாருன்னா அந்த சம்பாத்தியத்தை வந்து நம்ம எப்படியோ வந்து அபகரிக்கணும்னு நினைக்கிறோம் பாருங்கள், அதை தான் வளத்தை பறித்தல்.
அவனை ஏமாத்திரணும், ஏமாற்றி அந்த பணத்தை நான் பறித்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பறிக்கிறோம் பாருங்க. இதெல்லாம் தான் இன்றைக்கி வந்து நடைமுறையில் இருக்குது. இன்றைக்கி எந்த கடைக்கு போங்க, எங்கே வேணாலும் போங்க, ஒருத்தர் ஒருத்தர் நம்ப முடியுதா? நம்பிக்கை வரமாட்டுது. ஏன்னா வந்து எனக்கு எனக்கிட்ட வந்து அந்த தூய்மை இல்லை, அதனால் அவங்களையும் அந்த மாதிரி பார்க்குறேன். உங்ககிட்ட தூய்மை இருக்கும் பொழுது அந்த மனதனுடைய தாக்கம் எதிரில் இருப்பவர்களுக்கும் போய் சேரும். அப்பொழுது வந்து நீங்கள் போனவுடனே அவர் ஏமாற்றுக்காரராக இருந்தாலும் ஏமாற்ற முடியாது. அந்த அளவுக்கு மனம் வந்து வலிமையாக வேண்டும். அதற்கு தான் தவம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கப்புறம் புறங்கூறுதல் இருக்கக்கூடாது. என்ன சொன்னேன் முதல்? என்ன சொன்னேன்? பிறருடைய உடைமைகளை மதிக்க வேண்டும், பிறர் வளங்களை பறிக்கக்கூடாது. அதற்கு பிறகு புறங்கூறுதல். எனக்கு என்ன மன்றத்தில் எல்லாம் வரும், வந்துட்டு இந்த அம்மா வந்துடுச்சு, சரியாக காயக்கல்பம் கூட பண்ணலை, பத்து என்றதுக்குள்ளே ஓஜஸ் முடிச்சு விட்டுருச்சு. நம்ம நல்லா பண்ணுறோம், சரி அந்த அம்மா பண்ணலைன்னு சொல்லிட்டு இன்னொரு அம்மா கிட்ட இல்லை இன்னொருத்தர்கிட்ட நம்ம சொல்கிறோம். தவறாக நினைக்காதீங்க, உதாரணத்துக்காக சொல்கிறோம். அதனால் வந்து நம்ம வந்து அந்த புறங்கூறுதல் எதற்காக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறளில் அழகாக சொல்லியிருக்காங்க. புறங்கூறுதல் அறம் கிடையாது. புறங்கூறுனா என்ன செயல் செய்தாலும் நீ பாவம் செய்தனா செய்தவனாகவே ஆகுவாய் அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறளில் சொல்லியிருக்கு. அறநழி அல்லவை செய்தலின் தீதே புறநழி போற்ற பொய்த்து நகை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருக்கும் பொழுது சிரித்து பேசிக்கொண்டு அவர்கள் சென்று விட்ட பிறகு பேசுறது எப்படின்னா வந்து அது அறம் கிடையாது, அதை போல பெரிய பாவமும் கிடையாது. நம்மளாம் நினச்சிட்டு இருக்கோம் நிறைய பேரை பற்றி, பக்கத்து வீட்டுக்காரரை பற்றி இன்னொரு பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட சொல்லுவோம், இல்லை அவர்களுக்கு தெரியாத உள்ள இடத்தில் சொல்லுவோம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செஞ்சிட்ருக்கோம். அதுதான் பிறருக்கோ தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ சொல்லியிருக்கார். அதனால் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கோம், அறநெறி சீர்திருத்தம் அப்படின்ற வகுப்பு எடுத்திருக்கோம். என்னிலிருந்து நம்ம ஒரு உறுதிமொழி எடுத்துக்கணும், நான் யாரை பற்றியும் புறம் பேசுதல் செய்ய மாட்டேன். அறநழி அல்லவை செய்தலின் தீதே புறநழி பொய்த்து நகை. திருக்குறள் எதுக்காக சொல்லியிருக்காரு? அறம் செய்தல்னா கூட பரவாயில்லடா, புறம் பேசாமல் இரு, அதுவே உனக்கு அறம் அப்படின்னு வழி எடுத்திருக்காரு. அதே போல் இன்னொரு குறளில் அழகாக வந்து இன்னொருத்தரை வந்து துன்பப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு இன்னொரு குறள் இருக்குது. என்ன குறள் அது? அழுக்காறு அவா வெகுளி இன்னாசொல் நான்கும் இழுக்கா என்றது அறம்.
அழுக்காறு என்பது
பொறாமை, ஒருவர் மீது பொறாமை கொள்வது. அதாவது ஒருத்தவங்க வந்து இவ்வளோ பணம் வச்சுருக்காங்க, இத்தனை வீடுக வச்சுருக்காங்க, அவங்கக்கிட்ட இவ்வளவு சொத்துக்கள் இருக்கிறது, அவர்களுக்கு ஏதேனும் துன்பம் தர வேண்டும் என்று நினைப்பது பொறாமை. நாம் உழைக்காமல் அவர்களிடம், அதாவது மற்றவர்களிடம் உள்ள செல்வத்தை பற்றி எண்ணுவது பொறாமை.
அவா என்ன? பேராசை, ஆசை. அழுக்காறு, அவா, வெகுளி, சினம். சினமே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறார். என்ன எதுக்காகன்னா, அதையோ அதுக்கும் ஒரு குறள் இருக்குது. சினத்தை பொருள் என்று கொண்டான் கேடு நிலத்தரைந்தான் கை பழையாதற்று அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் திருக்குறளில் சொல்லியிருக்கார். ஒருவன் கை வந்து பாறை மீது ஓங்கி அடித்தால் அவனுடைய கை எப்படி வலிக்குமோ அதே போல் சினம் பட்டவனுக்கும் அந்த சினம் வந்து சேரும், அதனுடைய தாக்கம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு சினம் வந்து மற்றவர்களை துன்பப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் அவனுக்கும் அது வந்து சேரும், அதே அளவிலான வலி வந்து சேரும். அதுக்கு தான் மகரிஷி வந்து சினம் தவிர்த்தல் கொடுத்துட்டாரா இல்லையா? இன்னா சொல், ஒருத்தரை பார்த்து வந்து இனிமையான சொற்களை, இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று, திருக்குறள். நம்ம எதில் இருந்தும் இது சொல்ல வேண்டாம், திருக்குறள்லேயே எல்லாமே இருக்கு. மகரிஷியும் நிறைய திருக்குறள் எடுத்து கையாண்டிருப்பாங்க. அதனால் வந்து தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலிற்கோ மனதிற்கோ துன்பம் தராத செயல், இதெல்லாம் செய்யாமல் இருக்கணும். இது செய்யாமல் இருந்தாவே அதுவே அறச்செயல்கள். இது செய்யாமல் இருந்தீங்கன்னா நல்லது செய்கிறீங்கன்னு அர்த்தம். பிறகு ஒழுக்கம், கடமை. கடமைன்னா என்ன? நம்முடைய வேலைகளை, கடமைன்னா பெரு பெருசாக ஒன்றும் கிடையாது. நம்முடைய வேலைகளை நாம் எங்கே இருக்கிறோம்? உலகத்தில் இருக்கிறோம், உலகத்தில் ஒரு பகுதியில் இருக்கிறோம், இந்தியாவில் இருக்கிறோம், இந்தியாவில் கொளத்தூரில் இருக்கிறோம், தமிழ்நாட்டில் கொளத்தூரில் இருக்கிறோம், சென்னையில் இருக்கும் பொழுது நம்ம வீட்டை நம்ம தான் பார்த்துக்கணும், நம்ம இருக்கிற பகுதியை நம்ம தான் பார்த்துக்கணும், அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாட்டை நம்ம தான் பார்த்துக்கணும், அதற்கப்புறம் நம்ம இந்தியாவை பார்த்துக்கணும், நம்மளுடைய உலகத்தை பார்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மனம் வர வேண்டும். அப்படின்னு வர்றது தான் கடமை. அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்களால் ஆன இயன்ற உடல் உடலில் வந்து உங்களால் ஆன உழைப்பை வந்து இந்த சமுதாயத்திற்கு தருவீர்கள். அதே போல் உங்களுடைய அறிவு இருக்கிறது இல்லையா, அதாவது படிச்சிருக்கீங்க, படித்த அறிவை வந்து மற்ற சமுதாயத்திற்கு தர வேண்டும். அதுக்கு தான் மகரிஷி அழகாக ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. எங்கேயோ ஒரு உழவன் பயிர் செய்கிறான். அந்த உழவன் பயிர் செய்யும் பொழுது அந்த ஒரு பிடி உணவு நம் கைக்கு வருகிறது. அது எவ்வளவு விஷயங்களை கடந்து வருகிறது, எவ்வளவு பேருடைய உழைப்பினால் வருகிறது என்பதை உணவு சாப்பிடும்போது ஒரு நிமிடம் நினைத்து அவர்களை வாழ்த்துதல் வேண்டும். வாழ்த்திவிட்டு நாம் சாப்பிடுதல் வேண்டும். அதுக்கு தான் வந்து புறநானூரில் அழகாக ஒரு பாடலில் சொல்லியிருப்போம் சங்க தமிழ் இலக்கியத்தில். ஈன்று புறந்தருதல் என் தலைக்கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, நன்னடை நட்டல் வேந்தனுக்கு கடனே, ஒளிருவாள் அருஞ்சமம் முறுக்கி களிறு எருந்து பெயர்தல் காளைக்கு கடனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்போம். என்னடான்னா, ஒரு தாய் இருக்கிறாள், அவள் ஒரு நல்ல ஒரு குழந்தையாக, ஊனமில்லாத ஒரு குழந்தையாக, உடல் அளவிலோ மனதளவிலோ ஊனமில்லாத குழந்தையாக பெற்றுக் கொடுத்தல் அவளுடைய கடன். தந்தைக்கு கடன் என்ன? நல்ல சமுதாயத்தில் ஒழுக்கமுள்ளவனாக நல்லவனாக வாழ வைக்க வேண்டும், மகனை அறிவுள்ளவனாக மாற்ற வேண்டும், அதற்காக கல்வி கொடுக்க வேண்டும், அவனுடைய கடன். ஒரு வேந்தனுடைய கடமை என்ன? அரசியல்களை அந்த பகுதியில் அந்த நாட்டில் வந்து அவன் வந்து வலியுறுத்த வேண்டும். அந்த வேந்தனே வந்து அறவழியில் செல்லலைன்னா இன்றைக்கி அப்படி தானே ஆயிட்டிருக்கு இன்றைக்கி. அதனால தான் வந்து நம்முடைய நாட்டில் எவ்வளோ ஊழல்கள், ஊழல் அப்படியே புறையோடி போயிடுச்சு. எந்த துறையை எடுத்துக்கிட்டாலும் ஊழல் அப்படின்ற ஒரு பெரிய பாதகமான ஒரு விஷயம் வந்து போயிட்டுருக்கு. அதற்கெல்லாம் காரணம் ஒரு வகையில் நாமும் காரணம்தான். நான் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. என்னுடைய பங்களிப்பும் அதில் இருக்கிறது, நான் தேர்ந்தெடுத்தவர்களும் அதில் இருக்கிறார்கள். தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி அரசியலில் வந்து நல்லா உட்காந்து யோசிக்கணும். நம்ம வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்காகவோ இல்லை வேறு விஷயங்களுக்காகவோ நாம் தலைவனை தேர்ந்தெடுக்கக்கூடாது. நல்ல ஆட்சி முறை வர வேண்டும், அதுவும் வந்து நமக்கான கடமை. அந்த கடமையிலிருந்து நம்ம தவறிட்டோம்னா அரசியல்களிலிருந்து தவறுதல் அப்படின்னு அர்த்தம். ஒழுக்கம், கடமை முடிச்சாச்சு. ஈகை, ஈகைன்னா ஏற்கனவே சொல்லிட்டோம், ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியமில்லை உயிர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டார். அதனால் வந்து நம்மால் இயன்ற உடல் அளவிலோ மனதளவிலோ எந்த விஷயங்களை ஒருவர் துன்பப்படும் பொழுது, எப்போ ஒருவர் துன்பப்படும் பொழுது செய்ய வேண்டும். இந்த உலகத்தில் இதெல்லாம் செய்யணும், ஒழுக்கமாகவும் இருக்கணும், கடமையும் செய்யணும், ஈகையும் செய்யணும். செஞ்சிட்டோன்னா தனக்கோ பிறருக்கோ துன்பம் தராமல் இருக்கலாம், உடலுக்கோ உயிருக்கோ மனதிற்கோ துன்பம் தராமல் இருக்கலாம், தற்காலத்திலோ பிற்காலத்திலோ துன்பம் தராமல் இருக்கலாம். இதுதான் அறநெறி படிகள்.